புதிய வருடத்தின் தாயாரான வாக்குறுதி. சின்ன நகரத்தில் ரியா என்ற சிறுமி வசித்தாள். அவளுக்கு புத்தாண்டு என்றால் பெரிய மகிழ்ச்சி. ஆனால் இந்த ஆண்டு அவளது தாயார் வேலைக்குச் செல்ல முடியாமல் வீட்டிலிருந்தார். ரியா கவலையுடன், எப்படி இந்த புத்தாண்டை மகிழ்ச்சியாக கொண்டாடுவது என்று சிந்தித்தாள். ஒரு நாள் அவள் தாயாரின் குறிப்புப் புத்தகத்தை கண்டாள். அதில், எல்லோருக்கும் உதவி செய்வது வாழ்க்கையின் பெரிய மகிழ்ச்சி என்று எழுதப்பட்டிருந்தது. ரியா அந்த வார்த்தைகளை மனதில் கொண்டாள். புத்தாண்டின் முதல் நாளில் ரியா தனது நண்பர்களுடன் இணைந்து அருகிலுள்ள ஆதரவற்ற குழந்தைகளுக்கு புத்தாண்டு பரிசுகளை வழங்கியது. அவளது மிச்சமான சிறிய சேமிப்புகளை வைத்து சில புத்தகங்களையும் தாயாரின் பழைய துணிகளையும் கொடுத்தாள். அந்த மாலை அவளது தாயார் அவளை பார்த்து, ரியா, நீ எனக்கு இந்த புத்தாண்டின் மிகப்பெரிய பரிசை கொடுத்துவிட்டாய். உன் செயல் எனக்கு பெருமை என்றார். அந்த நாளிலிருந்து ரியா புத்தாண்டில் புதிய உறுதிகளை எடுத்து மற்றவர்களுக்கு உதவுவது தனது வாழ்க்கையின் ஒரு பகுதியாக ஆக்கிக் கொண்டாள். கதை நற்சிந்தனை. புத்தாண்டு என்பது வெறும் உற்சவமல்ல, புதிய உறுதிகளை எடுத்து பிறருக்கு உதவுவதற்கான நேரம். மற்றவர்களை மகிழ்ச்சியாக மாற்றுவது நமக்கே பெரிய மகிழ்ச்சி தரும்.